இந்த படம் டைரக்டராக. ஒருவேளை இந்த படம் 2Dயில் பண்ணலைன்னா இந்த படம் இந்த அளவுக்கு வந்திருக்குமா, இல்லை இந்த படம் பண்ணியிருப்பேனா அப்படிங்கிறதே டவுட் தான். ஏன்னா இந்த இந்த இது வந்து அப்சல்யூட் ஃப்ரீடம்னு சொல்லுவேன். எங்கேயுமே, ஏன்னா இந்த கதையை முதல்ல யாராவது பண்ணுவாங்களான்னு கூட எனக்கு சந்தேகமாக இருக்குது. ஸோ அந்த ஸ்டேஜ்லேருந்து பார்க்கும்போது அவங்க ரெண்டு பேருக்கும் நான் நன்றி சொல்லிக்கணும். ஏன்னா மெய்யழகன் மெய்யழகனாக வந்ததுக்கு ஒரு முக்கிய காரணம். So thank you again. And மெய்யழகனோட முகமாக இரண்டு கண்களாக இருக்க Aravind sir and Karthi sir, thank you so much. ரொம்ப நிறைவாக இருக்குது. ஏன்னா பலரும் அதை சொல்லும்போது, ஏன்னா இந்த படம் பார்க்கும்போது இந்த படம் நல்லா இருக்குது பிடிச்சிருக்குன்னு சொல்கிறத விட அதில் வரக்கூடிய அந்த அன்பு, கண்ணீர், சிரிப்பு, அது எல்லாத்துக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் தான் காரணம். ரொம்ப நன்றி. அது மட்டும் இல்லை, இந்த படத்தில் மட்டும் இல்லை, ஏன்னா என்னோடய டீம் வந்து எனக்கு ரொம்ப பர்சனல். ஸோ மெய்யழகன் மட்டும் இல்லை, எங்கள் டீமுக்கு நீங்கள் கிடைச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. கடைசியாக பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள், எங்களுக்கு ஒரு பெரிய பாலமாக நீங்கள் அமைஞ்சிருக்கீங்க. அண்ட் இந்த படத்தில் விமர்சனம் தாண்டி பலர் தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு இந்த படத்தை பற்றின கருத்துக்களை வந்து கட்டுரையாக எழுதி எனக்கு வாட்ஸ்அப்லலாம் அனுப்புனாங்க. அது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருந்தது. ரொம்ப நன்றி. ஸோ படத்தை பற்றி மட்டும் இல்லாமல் குறிப்பிட்டு தனித்தனியாக ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் பற்றியெல்லாம் எழுதியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. உங்கள் ஆதரவு எப்போவுமே எங்களுக்கு வேணும். நன்றி, வணக்கம்.